வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் கரெக்டாக திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் சூப்பராக கிழக்கு பார்த்த திசையில் அருமையாக வாஸ்து பார்த்து நல்லா தரமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு கரெக்டான லொக்கேஷன் எங்கனுக்குள்ளே அமைஞ்சிருக்கு, இதனுடைய ப்ரைஸ் என்ன, ஸ்கொயர் ஃபீட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங்கில் அடுத்தடுத்து நிறையா லோ பட்ஜெட்டில் நிறையா புது புது வீடுகள் உங்களுக்காகவே நம்ம புது வீடுகள் அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் 3 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம ரயில்வே ஜங்ஷன், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சுப்ராம்பட்ரா பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே பேக் சைடு தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. கிழக்கு பார்த்த திசையில் 1028 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து ஒரு 950 ஸ்கொயர் ஃபீட்டில் டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கின சைட்டில் கரெக்டாக லொக்கேஷன் பார்த்திங்கன்னா டான் போஸ்கோ காலேஜுக்கு பேக் சைடு டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கின சைட்டில் கிழக்கு பார்த்த திசையில் சூப்பராக வாஸ்து பார்த்து நல்லா நீட்டாக நல்ல குவாலிட்டியாகவும் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரியும் 35 லட்ச ரூபா பட்ஜெட்டில் இந்த வீட்டை வந்து சூப்பராக கட்டியிருக்காங்க. நல்லா 16க்கு 16 ஒரு நல்ல ஒரு பெரிய ஹாலு, கரெக்டாக ஒரு சின்ன ஃபேமிலிக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு கிச்சனு, செல்ஃப் நிறையா உங்களுக்கு திங்ஸ் நிறையா ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நிறையா செல்ஃபும் கொடுத்துட்றாங்க. கிழக்கு பார்த்த திசையில் அப்படிங்கிறனால நான் கரெக்டாக அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஈசானிய மூலையில் கரெக்டாக போரு நல்லதண்ணி தொட்டி அமைச்சு கொடுத்துருக்காங்க. 16 16 ஹாலு, கரெக்டாக ஹாலில் சனி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூஜை ரூமு ரெடிமேடாக ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூமு 16க்கு 8 அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமில் லாஃப்ட்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. செல்ஃப்லேயும் வந்து பீரோ டைப்பில் நல்லா ஒரு வுட் ஒர்க் பார்த்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டும் வச்சு கொடுத்துட்றாங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 35 லட்ச ரூபா அப்படிங்கிறது நல்ல ஒரு சரியான ரேட்டு. இந்த ஏரியாவுக்குள்ளே ஃப்ளாட் ரேட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1500 ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்கு. 35 லட்ச ரூபா அப்படிங்கிறது கரெக்டான ரேட்டு. அது வந்து ஃபிக்ஸடு கிடையாது. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நீங்கள் 100% லோனும் இந்த வீட்டுக்கு ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாம். அது எப்படி அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் தெளிவாக சொல்லிடுறோம். வீடு பார்க்கணுன்னாலும் நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணுங்கள், உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிக்க ரெடியாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லோ பட்ஜெட்டில் திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கமாக, பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கமாக ஒரு 35 லட்ச ரூபாய்க்கு நல்ல தரமான வீடு வேணும் அப்படின்னா இந்த வீட்டை வந்து நீங்கள் கண்ணை மூடிட்டு நீங்கள் வாங்கலாம். அந்தளவுக்கு வந்து நல்லா குவாலிட்டியான வீடு, பட்ஜெட்டுக்குள்ளேயும் போயிடும், லோனும் ஃபுல் லோன் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.